Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சுலபமான ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சப்பாத்தி, நான், சாதத்துக்கு சைட் டிஷ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முட்டை பொடி மாஸ் எப்படி செய்யலாம் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இது வந்து டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம சீக்கிரமாக செஞ்சிடலாம். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலாம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி அதுக்கு 3 முட்டை எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் 3 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி 2. நான் 3 பேர்த்துக்கு செய்ய போகிறேன். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடானதும் வெங்காயத்தை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறது கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிடுவோம். இதில் ஒரு பச்சை மிளகாய் 2ஆக கீறி வச்சுட்டு அதை ஆட் பண்ணிக்கிடுவோம். இது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இது கூட ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 3 முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். இது நல்லா கிளறி கொடுத்துக்கிடுவோம்.
கேஸை சிம்மில் வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிரும். இது மேலே இப்போது கொஞ்சம் மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போது சுவையான முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது செய்கிறது சுலபந்தான், சீக்கிரமாகவே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது ஹெல்த்தியானதும் கூட. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது, அதை நீங்கள் பார்க்கணுன்னா Shanthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.